வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. பொதுவாகவே ஒரு நிலம் நீங்க வாங்க போறீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த நில ஆவணங்களில் உள்ள அளவுகளை தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல் கிரவுண்ட் வேல்யூ, காகித வேல்யூ இரண்டுக்கும் ஏதேனும் வித்தியாசம் இருக்கா? அந்த வித்தியாசம் இருந்தால் அதை எப்படி சரி பண்ண முடியும், இதனால் என்னென்ன விளைவுகள் வரும் அப்படிங்கிற முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. பொதுவாகவே நிலத்தின் அளவுகள் பெரும்பாலும் ஹெக்டேர், ஏக்கர், ஏர்ஸ் என்ற அடிப்படையில் தான் குறிப்பிடப்பட்டுள்ளதை பார்த்திருக்கிறோம். ஆனால் பத்திரங்களில் நிலத்தின் அளவுகள் சதுர மீட்டர், சென்ட் என்ற அடிப்படையிலேயே குறிப்பிடப்படுகிறது. அதனை பெரிதாக யாரும் கவனிப்பதில்லை. அதேபோல் சொத்தின் சர்வே எண், பட்டா எண் போன்ற விவரங்களையும் துல்லியமாக யாரும் ஆராய்வதில்லை. எப்போதுமே ஒரு சொத்தை வாங்குவதற்கு முன்பு பரப்பு அளவு என்ன என்பதை முழுமையாக தெளிவாக விசாரிக்க வேண்டும். நிலத்தை விற்பவர் சொல்லும் அளவுகள் அனைத்துமே அவரது பெயரில் தான் உள்ளதா என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். அதேபோல் விவரங்கள் பட்டா உள்ளிட்ட ஆவணங்களிலும் உள்ளதா என்பதையும் கவனிக்க வேண்டும். ஒருவேளை உங்களது மனையின் அளவு சதுர அடி, சதுர மீட்டரில் இருந்து நில அளவை வரைபடத்தில் ஏக்கர், ஏர்ஸ் போன்ற அளவீடுகளில் இருந்தால் அதையும் நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதற்கு ஆன்லைன் மூலமாகவே கன்வெர்ட்டர்கள் வந்து உள்ளது. அது இல்லாமல் ஒரு சென்ட் என்பது நானூற்றி முப்பத்தி ஐந்து புள்ளி ஆறு சதுர அடியாகும். ஒரு acre என்பது நூறு சென்ட், ஒரு மீட்டர் என்பது மூணு புள்ளி முப்பத்தி மூணு அடியாகும். நில அளவை வரைபடத்தை பார்க்கும்போது அதில் மொத்த பரப்பளவு குறிப்பிட்டு இருந்தாலும் பக்கவாட்டு அளவுகளை பயன்படுத்தி சரிபார்க்க வேண்டும். ஒருவேளை இதில் வித்தியாசங்கள் தென்பட்டால் நில அளவுகள் குறித்து அறிந்தவரை அணுகி தெரிந்து கொள்ள வேண்டும். அதேபோல் பட்டா எண் என்ன என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். நிலத்தின் உரிமையாளர் தங்களிடம் உள்ள பட்டா ஆவணத்தில் பட்டா எண்ணை வைத்து அதனை சரிபார்க்கலாம். இதற்கு தமிழ்நாடு அரசின் e service dot T N dot G O V dot I N என்ற இணையதளம் மூலமும் தெரிந்து கொள்ளலாம். நிலத்தின் சர்வே எண், பட்டாதாரர் பெயர் போன்ற விவரங்களை உள்ளிட்டு பட்டா எண்ணை கண்டறியலாம். அல்லது நேரடியாகவே தாசில்தார் அலுவலகத்துக்கு சென்று நிலத்தின் சர்வே எண் மற்றும் உங்கள் விவரங்களை அளித்து பட்டா எண்ணை தெரிந்து கொள்ளலாம். இதற்கு ஈசி எனப்படும் நில உரிமையாளர் சான்றிதழ் தேவைப்படும். அதில் நிலத்தின் உரிமையாளர் பெயர், பட்டா எண் போன்ற விவரங்கள் இருக்கும். அதே போல் நீங்கள் நிலத்தை வாங்கியிருந்தால் நிலத்தை விற்பனை செய்த நபரிடமே பட்டா எண் விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இப்போதைக்கு நீங்கள் லேண்ட் வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த காகித அளவு, கிரவுண்ட் அளவு இரண்டையும் சரிபார்க்க வேண்டும். கண்டிப்பாக லீகல் ஒப்பீனியன் ஏதாவது ஒரு வக்கீலிடம் கொடுத்து லேண்டை செக் பண்ணி பார்த்துக்குங்கள். பிற்காலத்தில் ஏதேனும் வில்லங்கம் இருந்திருந்தால் நீங்கள் அந்த லேண்டின் மூலம் லோன் அப்ளை செய்வது மிகவும் சிரமமாக இருக்கும். ஆகவே நிலம் வாங்குவதற்கு முன்பு கண்டிப்பாக அளவுகளை சரிபார்த்து வாங்கிக் கொள்ளவும். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க.